வெண்டைக்காய் கிரேவி செய்யலாமா? அதுக்கு தேவையான அளவு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. இது ஃப்ரோசன் வெண்டைக்காங்க, நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். ஸோ நீங்கள் அதவே யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், எண்ணெய், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி வழுவழுப்பு போகிற வரைக்கும் தாளித்து விட்டுக்கோங்க. இதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இதோட மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு, ரெண்டு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, மூணு பல்லு பூண்டு தட்டிங்கோட போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா நல்லா போட்டு ஒன்றா ரெண்டாக அடிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக அடிச்சுக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி சைடில் வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஆயில் கொஞ்சம் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகா போட்டு தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா தாளித்ததுக்கப்புறமா ஒரு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இப்போ தக்காளி தாளித்ததுக்கப்புறமா இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுருங்க. சூப்பரான வெண்டைக்காய் கிரேவி ரெடிங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.